அப்போ நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் நல்ல சூப்பரான dosai தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து இந்த கப்பெல்லாம் வேணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டம்ளரோ ஒரு பவுலோ எதுக்கு எடுத்தாலும் போதும். ஓகே, இப்போ அதோட 1/4 கப்பு ரவை, ரோஸ்டட் ரவை நம்ம வாங்குவோமே உப்புமாக்கெல்லாம், அது எடுத்துருக்கிறேன். அதையும் ஒரு பவுலில் சேர்க்குறேன். இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து இந்த கோதுமை மாவில் வந்து நம்ம ஒரு 1.5 கப் தண்ணி சேர்க்கணும். நம்ம 1.5 கப் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அப்புறம் வந்து ரவையில் வந்து அது முங்குற அளவுக்கு ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, இனி இதெல்லாம் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த தண்ணியெல்லாம் அப்சார்ப் பண்ணி இந்த ரவை வந்து கெட்டி ஆகிடும், ஊறிடும். எப்பவுமே பாருங்கள், ஊறிடுச்சு, இருக்கட்டும். இந்த கோதுமை மாவையும் நம்ம நல்லா கை வச்சு வேணால் கை வச்சு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த ரவையும் சேர்த்து ரவையை சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த கோதுமை மாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துடலாம். அப்போ வந்து ஃபைனாக நல்லா அரைஞ்சி கிடச்சிரும். நம்ம dosai வந்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டேன். இதை சேர்த்துடலாம். ஓகே, நல்லா கிளறிடலாம். பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இனி வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் கூட நான் மிக்சி ஜாரில் விட்டு சேர்க்குறேன். 2-3 ஸ்பூன் சேர்த்தா போதும். ஏன்னா அப்போ நம்ம dosai ஊற்றும் போது நல்லா நமக்கு ஊற்றி எடுக்க முடியும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது.
ரவை எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து ஒரு 10 நிமிஷம் இப்படி வச்சுருக்கலாம் ஓடுறதுக்காக ரவை சேர்த்ததுனால. நீங்கள் வந்து 10 நிமிஷம் வைக்க உங்கள் டைம் இல்லைன்னா ஒரு பிஞ்சு சோடா உப்பு இருக்கே, பேக்கிங் சோடா, அது ஒரு பிஞ்சு போட்டு நீங்கள் உடனே பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை இது கூட ஒரு டீஸ்பூன் நம்ம அரைக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் சுகரும் சேர்த்துக்கலாம். சேர்த்தா வந்து இந்த தோசை வந்து கிறிஸ்பியாகவும் நல்ல கலராகவும் இருக்கும். ஆனால் நான் வந்து இப்போ ஹெல்த்தியாக பண்ணுறதுனால அந்த சுகரும் பேக்கிங் சோடாவும் அவாய்ட் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஒரு 10 நிமிஷம் இப்படி வச்சுட்டு நம்மளுக்கு அப்புறமா தோசை பண்ணலாம். ஓகே, இப்போ நான் இதை மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாவு ஊற வச்சு 10 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு தான் இருக்குது. நாம் இனி தோசை வார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து மாவு இப்படி நம்ம ஸ்ப்ரெட் பண்ண முடியாட்டா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி, ஒரு 2 ஸ்பூன் தண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன் நான். உங்களுக்கு நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை அரை டீஸ்பூன் தான் நான் இப்போ சேர்த்தேன். பட்டர் சேர்த்துக்கலாம் நெய் இல்லைன்னா. இல்லை உங்களுக்கு ஏது ஆயில் பிடிக்குமோ அது சேர்த்துக்கலாம். ஆனால் ஹெல்த்தியாக இல்லை, அதனால தான் நெய் சேர்த்தேன். இன்னும் உங்களுக்கு பெரிய தோசை கல்லுன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டுக்கலாம் தோசை. இந்த மாவில் வந்து நம்ம சுகர் ஒரு ஸ்பூன் சேர்த்தோன்னா அந்த தோசை வந்து நல்ல கலராக இருக்கும், நல்ல ப்ரௌன் கலராக இருக்கும். இப்போ வந்து நம்ம சுகர் சேர்க்கலை. நீங்கள் வேணால் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா சுகர் சேர்த்துக்கோங்க, சேர்த்து பாருங்கள். ஓகே, இப்படி நம்ம எடுத்து பார்க்கலாம். அந்த சைடு நல்லா கலர் மாறி நல்லா வெந்திருந்துன்னா நம்ம அதை மடிச்சும் எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு வேணால் திருப்பி போட்டும் எடுக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளெல்லாம் லேசாக செவந்து வந்திருக்கு. இந்த சைடு நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இப்படி லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு இப்படி மடிச்சும் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு மறைச்சி போடணும், திருப்பி போடணுன்னா அப்படியும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்களா? நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்தது நாம் மாவு ஊற்றிடலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெரிய கல்லாக இருந்தால் உங்களுக்கு வந்து பெருசாக விட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு இப்படி பரட்ட முடியும். ஓகே, இதையும் அந்த மாதிரியே வேக வச்சு எடுத்துட்றேன். கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன்.
நெய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம கோதுமை மாவு தோசையும் நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. சட்னியும் நான் வந்து இட்லி பொடி தான் வச்சுருக்கிறேன். சாம்பாரும் தான், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏது சட்னி வச்சு சாப்பிட விருப்பமோ நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஓகே, அப்போ எப்போவுமே கம்ப்ளைண்ட் என்னென்னா, அந்த கோதுமை தோசை பண்ணும்போது நீட்டாக வர மாட்டேங்குது, அப்படி குழகுழான்னு போகுது, அப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரவை சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து நீங்கள் பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டாக பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு, இன்னும் கொஞ்சம் பெரிய கல்லாக இருந்தால் இன்னும் நீட்டாக பெருசாக நீட்டாக பண்ணலாம். நான் வந்து நெய் கம்மியாக தான் விட்டுருக்கிறேன். அதே மாதிரி நான் சொன்னது மாதிரி சுகரும் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்ல கலராகவும் இருக்கும், கொஞ்சம் கூட கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஓகே, இப்போ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.